லேவியராகமம் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்தில் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மோசேயை நோக்கி இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லச் சொன்ன காரியங்களை குறித்து நாம் வாசிக்கலாம். 9ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனங்கள் முடிய. நீங்கள் தேசத்தின் பயிரை அறுக்கும்போது உன் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை தீர அறுக்காமலும் சிந்திக்கிடக்கிற கதிர்களை பொறுக்காமலும் உன் திராட்சை தோட்டத்திலே பின்னறுப்பை அறுக்காமலும் அதிலே சிந்திக்கிடக்கிற பழங்களை பொறுக்காமலும் அவைகளை எளியவனுக்கும் பரதேசிக்கும் விட்டு விடுவாயாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள். என் நாமத்தை கொண்டு பொய்யாணையிடுகிறதினால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக. நான் கர்த்தர். பிறனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருப்பாயாக. கூலிக்காரனுடைய கூலி விடியற்காலம் மட்டும் உன்னிடத்தில் இருக்கலாகாது. செவிடனை நிந்தியாமலும் குருடனுக்கு முன்னே தடுக்கலை வையாமலும் உன் தேவனுக்கு பயந்திருப்பாயாக. நான் கர்த்தர். நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள். சிறியவனுக்கு முகதாட்சிணியம் செய்யாமலும் பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமலும் நீதியாக பிறனுக்கு நியாயந்தீர்ப்பாயாக. உன் ஜனங்களுக்குள்ளே அங்கும் இங்கும் கோல் சொல்லி திரியாயாக. பிறனுடைய இரத்த பலிக்கு உட்பட வேண்டாம். நான் கர்த்தர். உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக. பிறன் மேல் பாவம் சுமராதபடிக்கு அவனை எப்படியும் கடிந்து கொள்ள வேண்டும். பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக. நான் கர்த்தர். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருக்க வேண்டும். தேவனுடைய நாமத்தை கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய்யாணையிட்டு கர்த்தருடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் உண்டாக்காமலும் இருக்க வேண்டும். மற்றவர்களை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருக்க வேண்டும். கூலிக்காரனுடைய கூலியை விடியற்காலம் மட்டும் நம்மிடத்தில் வைக்காமல் அன்றைக்கே அவனுடைய கூலியை நாம் கொடுக்க வேண்டும். செவிடனை நிந்தியாமலும் குருடனுக்கு இடறல் உண்டாக்காமலும் தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும். நம்முடைய ஜனத்துக்குள்ளே அங்கும் இங்கும் கோல் சொல்லுகிற பழக்கம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. பிறனுடைய இரத்த பலிக்கு நாம் உடன்படவே கூடாது. நம்முடைய சகோதரனுக்கு விரோதமாக உள்ளத்தில் பகை இருக்கக்கூடாது. பிறன் மேல் பாவம் சுமராதபடிக்கு அவனை எப்படியும் கடிந்து கொண்டு அவனுக்கு புத்தி சொல்ல வேண்டும். பழிக்கு பழி வாங்குகிற பிள்ளைகளாய் நாம் இருக்காமலும் பொறாமை கொள்ளாமலும் நாம் நம்மிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூர்ந்து பரிசுத்தமாய் ஜீவித்து நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே பயந்து வாழும்போது கர்த்தர் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.